வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டி ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 17 வயசு பக்கம் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணறு வந்து சரி கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. மொத்தம் 9 ஏக்கராங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சும்மா லேபர் தங்குற மாதிரி ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. இது வந்து தனி கிணறுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. கட்டோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி அகலம் மண் தடங்க. கட்டோடு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 300 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா களிமண் தாங்க இது. இங்கேருந்து உடுமலைப்பேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தான் வருங்க. பெதப்பம்பட்டி வந்து ஒரு 2.5 கிலோமீட்டருங்க. தனி கிணறுங்க, கூட்டு கிணறுங்க, போர்வெல் எல்லாமே வந்துருங்க. மொத்தம் 9 ஏக்கராங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க.
அது பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க, சரி கூட்டுங்க. 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்தால் அனுசரித்து பேசிக்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே வயசு மரங்க, ஒரே ஈவனாக இருக்குங்க. உடுமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.